திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் SIVANARUTPERAVAI YouTube சேனலின் வழியாக அடியேனின் அன்பு கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இன்றைய ஆன்மீக கதைகள் பகுதியில் எது ஆன்மீகம் என்ற தலைப்பில் சிந்திக்க முற்படுகின்றோம். ஒரு இளைஞன் இருந்தான். அந்த இளைஞன் தினசரி ஆற்றுக்கு போவான், குளிப்பான். அப்படியே பக்கத்தில் இருக்கும் ஆலயத்துக்குள் நுழைவான். ஆண்டவனை தொழுது தன்னுடைய தேவைகளை சொல்லி சொல்லி முறையிடுவான். இது அவனுடைய அன்றாட வேலை. இதை தொடர்ந்து கவனித்துக் கொண்டிருந்த ஒரு பெரியவர் அவனை கூப்பிட்டு உட்கார வைத்து, தம்பி, ஒரு கதை சொல்கிறேன், கேட்கிறாயா என்றார். அந்த இளைஞனும், சொல்லுங்கள் பெரியவரே, கேட்கிறேன் என்றான். அவர் கதையை சொல்ல ஆரம்பித்தார். ஓர் ஊரில் ஒரு தத்துவ ஞானி இருந்தார். அவர் காலுக்கு செருப்பு கூட அணிகின்ற பழக்கமில்லை. ஆனாலும் தொடர்ந்து தினமும் கடைவீதிக்கு செல்வார். ஒவ்வொரு கடையாக நின்று பார்ப்பார். அங்கே என்னென்ன பொருள்கள் விற்பனையாகின்றன என்று கவனிப்பார். ஆனால் எதையுமே வாங்குவதில்லை. திரும்பி வந்து விடுவார். அவருடைய நண்பர் கேட்டார், நீங்கள் ஏன் தினமும் கடைவீதிக்கு போகிறீர்கள் என்று. அங்கே என்னென்ன பொருள்கள் விற்பனையாகின்றன என்று கவனிப்பதற்காகவா என்று அந்த நண்பர் கேட்டார். அது ஒன்றுமில்லை, அங்குள்ள பொருள்களில் எத்தனை பொருள்கள் இல்லாமல் நான் நிறைவோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்பதை புரிந்து கொள்வதற்காக என்றார் அந்த தத்துவ ஞானி. இவர் சொன்ன அந்த கருத்தை அந்த பெரியவரும் அந்த இளைஞனுக்கு சொல்லி முடித்தார். அது சரி, இந்த கதையை எதற்காக என்னிடம் சொன்னீர்கள் என்று அந்த இளைஞன் கேட்டான். உனக்கு ஓர் உண்மை புரிய வேண்டும் என்பதற்காக சொன்னேன் என்றார். என்ன உண்மை என்று அந்த இளைஞன் கேட்டான். ஆன்மீகம் என்பது உனக்கு என்ன தேவை என்று அறிவது அல்ல என்று அந்த பெரியவர் கூறினார். பின்னே எது ஆன்மீகம் என்று அந்த இளைஞன் கேட்க, உனக்கு தேவையற்றது எது என்பதை புரிந்து கொள்வதே ஆன்மீகம் என்று அந்த பெரியவர் முடித்தார். இது இளைஞனுக்கான கதை மட்டுமல்ல, அனைவருக்குமான கதையும் கூட. திருச்சிற்றம்பலம்.